கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கூட வேதத்திலிருந்து ஒரு பகுதியை வாசித்து அதில் ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற அந்த ரகசியத்தை குறித்து நாம் தியானிக்கலாம். அதற்காக எடுத்துக்கொண்ட பகுதி மார்க் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரத்தில் நாற்பத்தாறாம் வசனத்திலிருந்து ஐம்பத்தி ரெண்டாம் வசனம் வரைக்கும் ஒரு சம்பவம் நமக்கு அங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. அதுல பர்திமேயு என்கிற ஒரு குருடன் அவன் சுகம் அடைவதை அங்கே ஆவியானவர் நமக்கு தெளிவாக அங்கே சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அதற்குரிய ஆவிக்குரிய ரகசியம் என்ன? ஒரு சம்பவம் தான், ஆனாலும் எதுவுமே மாம்சத்தின்படி நாம் அதை யோசிக்க கூடாது. மாம்சத்தின்படி கொடுக்கப்பட்ட அந்த வார்த்தைகளை ஆவியானவருடைய துணை கொண்டு, அப்பா இது ஆவிக்குரிய அர்த்தம் என்ன, இதன் மூலமாக நீங்கள் எனக்கு என்ன சொல்லித் தரீங்கன்னு நம்ம கேட்கும் பொழுது ஆவியானவர் அதற்குரிய ரகசியத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இந்த சம்பவத்தை நான் வாசிக்கும் பொழுது ஆவியானவருக்கு நான் கேட்ட இந்த கேள்விக்கு அவர் கொடுத்த நல்ல ஒரு பதில் எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ அதை நான் உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுகிறேன். ஸோ இதற்கு வந்து ரட்சிப்பின் அனுபவம் என்று வைத்துக் கொள்ளலாம். இல்ல ஒரு கர்த்தருடைய பிள்ளை, புதிதாக ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு கர்த்தருக்குள் வருகிற பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும், எந்த நிலையெல்லாம் அவர்கள் கடந்து வந்து கர்த்தரை பின்பற்றி நித்திய ஜீவனுக்கு போவதற்கான வழி என்பதை இதிலே அவர் தெளிவாக நமக்கு சொல்லி வைத்திருக்கிறார். சோ முதலாவது பாருங்கள், அந்த சம்பவத்தில் வாசிக்கும் பொழுது நாற்பத்தி ஆறாவது வசனம் சொல்லுவது, பின்பு அவர்கள் எரிகோவுக்கு வந்தார்கள். சோ எரிகோக்கு ஆண்டவர் இப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய சீஷர்களும் எங்கே வருகிறார் என்றால் எரிகோக்கு வருகிறார். இந்த எரிகோ என்பது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம், உங்களுக்கு தெரியும். யோசுவாவின் காலத்திலே இந்த எரிகோ பட்டணம் பிடிக்கப்பட்டது, அதன் மதில்கள் சுற்றிலும் இருந்து அழிக்கப்பட்டது. அதற்கு அப்புறம் இந்த எரிகோ பட்டணம் என்ன செஞ்சதா, சபிக்கப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. சோ இந்த எரிகோ பட்டணம் சாபத்திற்கு உள்ளாக இருந்த பட்டணம், அது சபிக்கப்பட்ட பட்டணமாக அங்கே காணப்படுகிறது. இந்த சபிக்கப்பட்ட பட்டணத்துக்கு தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வருகிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த பூமி சபிக்கப்பட்ட பூமி. இது ஆதாமித்தமாக இந்த பூமி நமக்கு சபிக்கப்பட்டுள்ளது. இந்த சபிக்கப்பட்ட பூமியில இருக்கிற நாம் சபிக்கப்பட்டவர்கள், சாபத்திற்கு உள்ளானவர்கள். வேதம் சொல்லுகிறது, கலாத்தியருக்கு எழுதுகிற நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம், நம்முடைய சாபத்தை நீக்குவதற்கு இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்தார். அப்ப நாம் சபிக்கப்பட்டவர்கள்.
சரிங்களா? இயேசு எப்படி எரிகோக்கு அங்க வந்தாரோ இப்ப இங்கேயும் பாருங்கள், சபிக்கப்பட்ட உங்களையும் என்னையும் தேடி இயேசு முதலாவது வருகிறார். நல்லா புரிஞ்சுங்களா? அந்த பட்டணத்துக்கு இயேசு வருகிறார். இப்ப சபிக்கப்பட்ட உங்களையும் என்னையும் தேடிட்டாங்க இயேசு இந்த பூமிக்கு வந்தார். முதலாவது சபிக்கப்பட்ட இடத்திற்கு அவர் வருகிறார். ரெண்டாவது பாருங்க, அந்த பர்த்திமேயு என்கிற குருடன் அங்க என்ன செய்து கொண்டிருக்கிறார் பாருங்க. சோ பர்த்திமேயு என்கிற ஒரு குருடன் வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டு கொண்டிருக்கிறான். சோ இப்ப என்ன பண்ற, அவன் மாம்சத்துல குருடன், அங்க உட்கார்ந்து வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டு கொண்டிருக்கிறான். வசனம் நமக்கு இப்படியாக சொல்லி கொடுக்கிறது பாருங்கள். அவன் குருடன் இல்லையா, சபிக்கப்பட்டது ஆண்டவர் வந்திருக்கிறாரு. இப்ப அந்த இடத்துல குருடனாக இருக்கிறான். இதுல ஆவிக்குரிய அர்த்தம் என்றால், சபிக்கப்பட்ட நம்மளை தேடி இயேசு வருகிறார். நம்மளுக்கு மாம்ச திரும்புறாரு, கண்கள் தெளிவாக இருக்கிறது. நல்லா சொல்றது புரிஞ்சுங்களா? இப்போ நான் சபிக்கப்பட்டவன், என்னுடைய கண் குருடாக இருக்கிறது. மாம்சத்தின் பிரகாரம் என் கண் தெளிவாக இருக்கிறது, ஆவியின் பிரகாரம் என் கண் குருடாக இருக்கிறது. இப்ப நான் வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டு கொண்டிருக்கிறான். இப்ப நான் வழி தெரியாதபடிக்கு என் கண் குருடாகப்பட்டிருக்கிறது. வேதத்துல ஒரு பகுதியில சொல்லப்படும் போகும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதுற நிருபத்துல இப்படியாக ஒரு விஷயத்தை சொல்லுகிறார். சோ அந்த அதிகாரத்துல இரண்டாம் வசனத்துல இரண்டாம் அதிகாரத்துல பதினேழில் இருந்து பத்தொன்பது வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே அப்போஸ்தலன் பவுல் ஒரு ஜெபத்தை அங்கே ஏறெடுக்கிறார். அந்த ஜெபத்தினுடைய ரகசியத்திற்கும் இங்கே நாம் குருடராக உட்கார்ந்து அவன் வழி தெரியாதபடிக்கு பிச்சை கேட்டுக் கொடுத்த இந்த சம்பவத்தையும் நீங்கள் சேர்த்து பார்த்தீர்கள் என்றால் நமக்கு தெளிவாக ஆவியானவர் ஒரு ரகசியத்தை சொல்லிக் கொடுக்கிறார். அங்கள் பவுல் எப்படியாக அங்க ஜெபிக்கிறார் பாருங்கள். தம்மை, அதாவது இயேசுவை அறிந்து கொள்வதற்கு ஞானமும் தெளிவும் அளிக்கிற ஆவி வேண்டும் என்று சொல்லுகிறார். இரண்டாவது பாருங்க, நாம் அழைக்கப்பட்ட அழைப்பின் நம்பிக்கையும் நமக்கு ஆண்டவர் வைத்திருக்கிற சுதந்திரத்தினுடைய மேன்மையும் அறிந்து கொள்ளவும் வேண்டுமா. மூன்றாவது, அவர் வல்லமையினுடைய மகா மேன்மை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இயேசு கிறிஸ்துவுடைய அந்த வல்லமையினுடைய மகா மேன்மையும் நீ அறிந்து கொள்வதற்கு உனக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்லுகிறார். இப்ப பாருங்க, இந்த மனுஷன் தன்னுடைய, அதாவது என்ன சொல்றது, மாம்சத்துல குருட. இப்ப நான் மாம்சத்துல கண்ணு தெரிகிறது, ஆனா எனக்கு அவரை அறிந்து கொள்வதற்கு பிரகாசம் உள்ள மனக்கண்கள் இல்லை. அதாவது நானும் ஆவியிலே குருடனாக உட்கார்ந்து கொண்டு வழி தெரியாம உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனா புரிஞ்சுங்களா? முதலாவது சபிக்கப்பட்ட நாம இப்ப இயேசு அந்த இடத்துக்கு வருகிறாரு, வந்தும் என் கண் குருடா இருக்கிறது, என்னுடைய ஆவிக்குரிய கண் குருடா இருக்கிறது, எனக்கு வழி தெரியாதபடிக்கு, நித்திய ஜீவனுக்கான வழி எனக்கு தெரியாதபடிக்கு நான் குருடனாக இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
சோ வசனம் சொல்லுகிறது, இயேசுதான் வழி, இயேசுதான் சத்தியம், இயேசுதான் ஜீவன். அப்ப அந்த ஜீவனை அறிந்து கொள்ளாதபடிக்கு என்னுடைய மனக்கண் குருடாகப்பட்டு நான் வழி அருகே உட்கார்ந்துட்டேன். அப்படிப்பட்ட மனுஷனை தேடி, எங்களையும் உன்னையும் தேடி இந்த இயேசு என்ன பண்றாரா, இரண்டாவதாக வருகிறார். ரட்சிக்கப்பட்ட, அதாவது புதிதாக ஒரு ஆத்துமாவை சந்தித்து ஆதாயப்படுத்த வேண்டியதா இருந்தாலும், இல்ல ரட்சிக்கப்பட்டு வருகிற பிள்ளைகளுக்கு அடுத்த அனுபவம் என்ன தெரியுமா? இப்ப இயேசு சபிக்கப்பட்ட பூமிக்கு வந்துட்டாரு. ரெண்டாவது, நான் சபிக்கப்பட்ட பூமியில நம்ம இருந்தாலும் என்னோட கண் எப்படி இருக்கிற பிரகாசமுள்ள கண்ணு இயேசுவை அறியாத படிக்கும், நித்திய ஜீவனை அறிந்து கொள்ளுவதற்கு வழி தெரியாத படிக்கும் நான் குருடனாகி வழி அருகே உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். இது ஒரு அடுத்த, அதாவது ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு வருகிற அடுத்த நிலைமை. சோ அடுத்து பாருங்க, அந்த பர்த்திமேயு என்ன சொல்கிறான் பாருங்க. இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று அவன் கூப்பிட தொடங்கினான் என்று வசனம் சொல்கிறது. சோ இப்ப என்ன பண்ண, இயேசு கேள்விப்பட்டு இயேசுவை கூப்பிடுறான் பாருங்க. இப்போ நமக்கு அப்படிதாங்க, யாரு மூலியமாக? ஏன்னா நான் சபிக்கப்பட்டவன், இந்த பூமியில இருக்கிற நான் சபிக்கப்பட்டவன், எனக்கு வழியும் தெரியல, என் கண் குருடாக்கப்பட்டு இருக்கிறது. இப்ப யாரோ ஒருவர் இயேசு வருகிறார் என்று சொல்லும் பொழுது நான் கேள்விப்படுகிறேன். யாரோ ஒருவர் உங்களுக்கும் எனக்கும் சத்தியத்தையும் சுவிசேஷத்தையும் அவர் சொன்னதுனால இயேசுதான் உண்மையான தெய்வம், இயேசுதான் வழி, இயேசுதான் நித்திய ஜீவனுக்கான வழி என்று யாரோ ஒருவர் நம்ம இடத்தில் சொல்லும் பொழுது நாம் என்ன பண்றோம், கேள்விப்படுகிறோம். இங்க பர்த்திமேயுக்கு இயேசு வருகிறார் என்று ஒருவர் சொல்லும் பொழுது அவன் கேள்விப்படுகிறான், இயேசு வந்திருக்கிறார், அவர் என் கண்களை, அவனுடைய பிராரம் மாம்சத்தினுடைய கண்கள் எனக்கு குணமடையும். இப்ப நமக்கு ஆவியானவர் என் கண்கள், என்னுடைய மாம்சத்தின் கண்கள் அல்ல, ஆவிக்குரிய கண்கள் குணமடையணும். நான் இயேசுவை அறிந்து கொள்ளணும் என்பது யாரோ ஒருவர் உபதேசமோ, யாரோ ஒருவர் சுவிசேஷத்தையோ, யாரோ ஒருவர் உங்களுக்கு எனக்கும் சத்தியத்தை சொன்னதுனால, இயேசுவை பற்றி சொன்னதுனால மாத்திரம்தான் என்ன பண்றோம், கேள்விப்பட்டு அந்த இயேசுவை நோக்கி நம்ம என்ன பண்றோம், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று நாம் ஜெபிக்கிறோம். இப்ப இயேசுவை ஏற்றுக்கொண்ட அடுத்த பிள்ளைங்களை என்ன பண்றோமா, ஆஹ் இயேசுதான் தெய்வம் என்று அறிந்துட்டு இப்ப இயேசுவை நாம் என்ன பண்றோம், ஜெபிக்க பண்ணுவோம், வேதத்தை வாசிக்க தொடங்குவோம், இயேசுவை இன்னும் அதிகமாக என்ன பண்ணுவோம், கூப்பிட தொடங்குவோம். அதைத்தான் பர்த்திமேயு இயேசுதான் இதற்கு வழி என்று தெரிந்து கொண்டு இப்ப அவரை நோக்கி என்ன பண்றான், மூன்றாவதாக அவரை நோக்கி அவன் கூப்பிடுகிறான். சோ ரட்சிக்கப்பட்ட பிள்ளைங்க அடுத்து நீங்கள் அவரை நோக்கி கூப்பிட தொடங்குவீங்க. சரிங்களா? நான்காவது பாருங்க, ஆஹ் மார்க்கு அதேதான் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டு வசனத்துல சொல்லுகிறது, அவன் பேசாதபடிக்கு அவனை அதட்டினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனாலும் அவன் என்ன பண்ணனா, முன்னிலைமையிலும் அதிகமாக கூப்பிடத் தொடங்கினான். சோ இயேசுவை ஏற்றுக்கொண்டு வந்த நமக்கு அடுத்து வருகிற எதிர்ப்பு என்ன தெரியுமாங்க? அதட்டுவாங்க. இயேசுவை என்ன சொல்லுது? இயேசு தெய்வம் அல்ல, இயேசுட்டு போகாத, நம்முடைய பாரம்பரியம் என்ன, இதுதான் தெய்வம், இயேசுவால் ஒன்றும் செய்ய முடியாது என்று நம்மளை சுற்றி இருக்கிறவர்களோ, இல்ல கணவனோ, இல்ல மனைவியோ, இல்ல தாய் தகப்பனோ, இல்ல குடும்பமோ, சொந்த பந்துமோ இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதபடிக்கும், இயேசுவை இன்றும் கூப்பிடாதபடிக்கும், இயேசு விட்டு போகாதபடிக்கும் நம்மளை அதட்டுகிற ஒரு கூட்டம் நம்மளை அதுக்கப்புறம் வரும். ஏன்னா இயேசுவை தெரிஞ்சிட்ட பிறப்பு அடுத்து வருகிறதான ஒரு ரட்சிப்பினுடைய அனுபவம் என்ன தெரியுமா? இந்த பிரச்சனை ஒண்ணு வரும். சோ இதில் வந்து நீங்கள் விழுந்து விட்டீர்கள் என்றால் உங்களோட ரட்சிப்பின் அனுபவம் போய்விடும், உங்கள் நித்திய ஜீவிக்கான வழிகளும் அடைக்கப்பட்டு விடும். நீங்கள் இன்னும் அவன் கூப்பிட்டது போல இன்னும் நீங்கள் அதிகமாக தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று நீங்கள் அதிகமாக ஆண்டவரை தேடும் பொழுது, நீங்கள் அதிகமாக ஆண்டவரை ஜெபிக்கும் பொழுது உங்கள் ஜெபம் கேட்கப்படும். இங்க பர்த்திமேயு அதை தான் செய்கிறார் பாருங்க. அவர்கள் அதட்டினார்கள், எப்ப எனக்கு மற்றவங்க சொல்வது எனக்கு தேவையில்லை, என் மனைவி சொல்வதோ கணவன் சொல்வதோ தாய் தகப்பன் சொல்வது இல்லை, அவர்தான் மெய்யான தெய்வம், அவர்தான் நித்திய ஜீவனுக்கான வழி, அவர் மட்டும்தான் அந்த உலகத்தை உண்டாக்கினவர். இங்கே நீங்கள் அறிந்து அவரை நோக்கி வரும் பொழுது உங்களை தடை செய்கிற ஒரு கூட்டம் வரும். நீங்க அதை கடந்து அடுத்த நிலைமைக்கு நம்ம வரணும். இங்கே அவர் பர்த்திமேயு அடுத்த நிலைமையை அவர் கடந்து விட்டார். சரிங்களா? அடுத்து என்ன நடக்குது பாருங்க. ஐந்தாவதாக வசனம் சொல்லுகிறது, இயேசு உன்னை அழைக்கிறார், திடன்கொள் எழுந்திரு. இப்ப அதிகமா அவனை கூப்பிட்டு உடனே இப்ப பர்த்திமேயுடைய ஜெபம் அங்க கேட்கப்பட்டது பாருங்க. ஆண்டவர் அவனை கூப்பிடுறான். நீங்க ஆண்டவருடைய ஜெபிக்கிறீங்க, ரட்சிக்கப்பட்ட அனுபவத்துல அடுத்து நீங்கள் ஆண்டவர்கிட்ட அதிகமாக இன்னும் தேட, அதிகமாக ஜெபிக்க, ஆண்டவர் இன்னும் அதிகமாக துதிக்க, வேதத்தை வாசிக்கும் போகும்பொழுது இப்ப ஆண்டவர் என்ன பண்றாரோ உங்களை கூப்பிடுவார், உங்க ஜெபம் கேட்கப்படும். அப்ப உங்களுக்கு என்ன வரும் தெரியுமா? ஒரு திடன் நம்பிக்கை வரும், ஒரு திடன் கொள்ளுவோம். ஏன்னா நான் கூப்பிட்டேன், ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்டுட்டாரு. அப்பனா உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை வரும். அதுதான் பர்த்திமேயுக்கு அடுத்ததாக வருது பாருங்க. அவன் திடன் கொள். ஏன்னா அவன் திடனிட்டு போய் இருந்தான். நான் ஜெபிக்கிற ஆண்டவரே, வேதத்தை வாசிக்கிறேன், உம்மை அறியணும் என்று நான் திடன் கொள், திடனற்று போய் இருக்கும் பொழுது என் ஜெபத்தையும் கேட்டு நான் ஆண்டவர் கூப்பிடும் பொழுது அவன் திடன் கொண்டு எழுந்திரு, இயேசு உன்னை கூப்பிடுறான்னு சொன்னோடனே அவன் திடன் கொண்டு எழுந்து வந்தான். சோ ரட்சிக்கப்பட்ட பிள்ளைங்க, அடுத்து உங்களுக்கு இந்த பிரச்சனை எல்லாம் வந்துச்சுன்னா இதை ஓரம் கட்டி விட்டு நீங்க அதிகமாக ஆண்டவரை தேடுங்க. அப்பொழுது உங்கள் ஜெபங்கள் கேட்கப்படும். பர்த்திமேயுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. அவன் திடன் கொண்டு ஆண்டவர் எழுந்து ஆண்டவருக்கு பின்பாக வந்தான்.
சோ அடுத்த நிலைமை, அதாவது ஐந்தாவதாக நீங்கள் திடன் கொண்டு எழணும். ரட்சிப்பு அனுபவத்துல அடுத்த நிலைமை அப்படித்தான் இருக்கும். அடுத்து பாருங்க, சோ தன் மேல் வஸ்திரத்தை எரிந்து விட்டு வந்தான். அடுத்து என்ன சொல்றான் பாருங்க, உடனே அவன் தன் மேல் வஸ்திரத்தை எரிந்து விட்டு என்ன சொல்லி எரிந்து விட்டு எழுந்து இயேசுவினிடத்தில் வந்தான். சோ அவன் ஒரு வஸ்திரத்தில் அவனுக்கு போடப்பட்டுள்ளது. உங்களுக்கு எனக்கும் ஆதி ஆகமத்துல ஆண்டவர் அதாவது ஒரு வஸ்திரம் அங்கே போடப்பட்டது. அதாவது நாமளே ஒரு வஸ்திரத்தை நமக்கு போட்டுக்கிட்டோம். என்னன்னா அங்க சபிக்கப்பட்டு அத்தி இலை ஆதாம் ஏவாள் என்ன பண்ணாங்க, ஒரு இலையினாலே செய்த ஒரு ஆடையை அவர்கள் உடுத்திருந்தார்கள். நம்மளாலே செஞ்சு நாமே நமக்கு ஒரு வஸ்திரத்தை செஞ்சு நம்ம போட்டுக்கிட்டோம். சொல்லுது புரியுதுங்களா? இப்போ அந்த வஸ்திரம் கொஞ்சம் வெயில் ஏறின பிறப்பு, பாடுகள் கஷ்டங்கள் கவலைகள் வந்த பிறப்பு நம்மளை அந்த வஸ்திரம் நெருக்கும் போகும்பொழுது ஆண்டவர் பார்த்தாரு, இந்த வஸ்திரத்தை கழட்டி போட்டுட்டா நான் உனக்கு ஒரு வேற வஸ்திரம் தாரேன்னு சொல்லிட்டு அங்கே ஆதாம் ஏவாளுக்கும் ஒரு தோலால் செய்யப்பட்ட ஒரு வஸ்திரத்தை போட்டான். நான் சொல்றது புரியுதுங்களா? இப்ப இந்த பர்திமேயு என்கிற ஒரு மனுஷன் அவன் மேல் இருக்கிற அந்த வஸ்திரம், அதாவது சாபம் என்கிற வஸ்திரத்தை எடுத்து போட்டுட்டு இயேசு கூப்பிட்ட உடனே அவர் பின்பாக வந்துட்டார். இயேசு இப்ப அவருக்கு என்ன பண்ணுவார்? வெண் வஸ்திரம் கொடுப்பார். சோ நம்முடைய என்ன சொல் யோவான் ஆஹ் வெளிப்படுத்தும் விஷயத்தை சொல்லும் பொழுது அவனுக்கு வெண் வஸ்திரத்தை கொடுப்பார், ரட்சிப்பின் வஸ்திரத்தை கொடுப்பார். நிறைய வஸ்திரங்கள் இருக்கிறது. அப்ப அவன் சாபத்தில் இருந்து அவனோட வஸ்திரத்தை அவன் கழட்டி போட்டுட்டு இப்போ ரட்சிப்பின் வஸ்திரத்தை, ரட்சிப்பின் அனுபவத்திற்குள்ள அவன் கடந்து வருகிறான். சோ கர்த்தருடைய பிள்ளைங்கள், அடுத்ததாக நீங்க அதிகமாக ஜெபிக்கும் பொழுது உங்க பழைய வஸ்திரங்கள், பழைய மனுஷங்கள் எல்லாம் கலைந்து போட்டுட்டு நீங்கள் புதிய மனுஷனாக இயேசுவை தரித்து கொள்கிற அனுபவத்திற்கு உங்களை கடந்து கொண்டு போறோம். பர்திமேயுவுக்கு அடுத்ததாக பாருங்க அந்த வஸ்திரத்தை. இப்போ நம்மளும் நாம் இன்னும் ஒருவேளை நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், நான் இன்னும் என்னுடைய பழைய வஸ்திரத்திலேயே இருக்கிற அப்படின்னா தயவு செய்து அந்த வஸ்திரத்தை கலட்டி போட்டுட்டு இயேசுவிடத்தில் பாருங்க. இப்ப ஆண்டவர் அடுத்து அவன்கிட்ட கேட்கிறாரு பாருங்க, பத்து ஐம்பத்தி ரெண்டுல உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் ஆண்டவர் கேள்வி கேட்கும் பொழுது நான் பார்வை அடைய வேண்டும் கேட்கிறான். அங்க ஆண்டவர் சொல்கிறார், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. அவனுடைய விசுவாசம் என்ன? என்னுடைய மாம்சத்துக்குரிய பார்வை நான் அடைய வேண்டும். நீங்களும் ஆண்டவர்களை டெய்லியும் ஜெபிக்கிறோம். நமக்கு கண்கள் தெளிவா இருக்கிறது, நல்லா புரிஞ்சிக்கணும். நம்மளிடத்தில் மாம்சத்தில் சரீரத்தில் கொடுக்கப்பட்டுள்ள கண்கள் தெளிவாக இருக்கிறது. என்னுடைய ஆவிக்குரிய கண்களை என்ன பண்ணிட்டு மறைக்கப்பட்டு குருடா இருக்கிறது. இப்ப நீங்கள் ஆண்டவரிடத்தில் வந்து ஆண்டவரை என்னுடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கணும்னு கேட்கிறீங்க. ஆண்டவர் கேட்கிறாரு, உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? என் கண்கள் திறக்கப்படணும். ஆண்டவன் கண்கள் திறந்துட்டார்.
அப்ப என் விசுவாசம், என் ஜெபம் என்ன? என்னுடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படணும், நான் இயேசுவை இன்னும் அறிந்து கொள்ளணும் என்று நாம் ஜெபிக்கும் பொழுது என்னுடைய கண்கள் திறக்கப்படும். அடுத்து கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன பண்ணணும்னா, அவரை அறிந்து கொள்வதற்கு என் கண்கள் திறக்கப்படணும். பர்த்திமேயு மாம்சத்தின் வரை என்றவர் என் கண் திறக்கப்படணும், அங்க திறக்கப்பட்டது. இதுல ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது, என்னுடைய ஆவிக்குரிய கண்கள் திறந்தா மட்டும்தான் ஆண்டவரே உம்முடைய ரகசியத்தையும் உம்முடைய வசனத்தையும் என்னுடைய ஜெபத்தையும் ஆவியானுடைய துணை கொண்டு நான் இன்னும் அதிகமாக உம்முடைய சமூகத்தில் வருவதற்கான முடியும். இல்லை என்றால் வர முடியாது. அப்ப உன் விசுவாசம் ரட்சிக்கப்படும். நீங்களும் ரட்சிப்போடு அதிகமாக ஆண்டவரை தேடும் போகும்பொழுது, அவரை கூப்பிடும் போகும்பொழுது உங்கள் விசுவாசம் நீங்கள் என்னதான் இருந்தாலும் சரி, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் மாம்சத்தின் பிரகாரம் எந்த விதமான ஜெபத்தையும் நான் உங்கள்கிட்ட சொல்லல. எங்க அதிலின் காலத்துல கர்த்தர் தருவாருங்க. ஏன்னா இந்த பூமியும் இந்த நிறைவும் கர்த்தருடையது என்று வேதம் சொல்லுகிறது இல்ல. அப்படி இருக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு சகலத்தையும் தர வல்லவர். நீங்கள் முதலாவது தேவனையும் தேவனோட ராஜ்யத்தை மட்டும் நீங்க தேடுங்க. உங்க ஜெபத்துல அதை மட்டும் வையுங்க, மத்த எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். சாலமோன் கேட்ட ஒரு ஜெபம், எனக்கு ஞானத்தை தாரும் ஆண்டவர். எதுக்கு கேட்டா, உண்மை நான் அறிந்து கொள்வதற்கு எனக்கு ஞானத்தை தாரும். சோ ஆண்டவர் அவனுக்கு கொடுத்துட்டு அவன் கேட்காத ஐஸ்வர்யத்தையும் கொடுத்தாரல்ல. நம்மளுடைய தகப்பன், அதாவது இந்த பூமியில இருக்கிற தகப்பன், நாமளே நல்ல நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்கும் பொழுது பரம தகப்பன் நமக்கு கொடுக்க மாட்டாரா? நிறைய வசனம் சொல்லுகிறாங்க. காட்டு புஷ்பங்களை பாருங்கன்னு ஆண்டவர் சொல்றாரு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் முதலாவது தேவன் சமூகத்துல தேவனை தேடுங்க. உங்கள் விசுவாசம் அதுவா தான் இருக்கிறது. இது உங்களுக்கு நிரந்தரமற்றது. இது அன்றன்றைக்குள்ள ஆண்டவர் கண்டிப்பா கொடுப்பார். அவன் அவர் தான் சொல்றான் பாருங்க, உன் விசுவாசம் உன்னை ரட்சிக்கப்பட்டது. அவனோட விசுவாசம் கண் திறக்கப்படணும். உங்களுடைய விசுவாசம் என்ன செஞ்சிருக்கணுமா? கர்த்தரே உண்மை அறிவதற்கு என் கண்கள் திறக்கப்படணும். இப்ப அவனுடைய கண்களும் திறக்கப்பட்டது, உங்க கண்களும் திறக்கப்படணும். அடுத்தது பாருங்க, வழியிலே இயேசுவுக்கு பின் சென்றான். அடுத்து சொல்லுகிறது ஐம்பத்தி பத்து ஐம்பத்தி ரெண்டு சொல்கிறது, வழியில வந்தது, கண் திறக்கப்பட்டது, இப்ப இயேசுவோட பின் சென்றான். நல்லா பாருங்க, வழி தெரியாம வழி அருகே உட்கார்ந்து இருந்த ஒரு மனுஷன் இப்ப வழி தெரிஞ்சிருச்சு, அவரோட மாம்சத்துக்குரிய கண்கள் திறக்கப்பட்டது, இப்ப இயேசுவுக்கு பின் சென்றான். சோ அடுத்து ரட்சிக்கப்பட்ட பிள்ளைங்க, உங்களுடைய விசுவாசமும் உங்களை ரட்சித்திருச்சு, இயேசுதான் வழி என்று நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்ப அந்த வழியில, அந்த சத்தியத்தின் பாதையில கர்த்தர் சொன்ன கற்பனைகளின் கை சட்டத்திட்டத்தின் கை கொண்டு இயேசுதான் வழி என்று நீங்களை கற்றுக்கொண்டு அவருக்கு பின் சென்றால் மட்டும்தான் உங்களுக்கு நித்திய ஜீவன்.
நீங்க விழுந்து போயிற்று என்றால் ஒன்றும் செய்ய முடியாது. இப்ப அவனுடைய கண்களும் திறக்கப்பட்டது, வழியும் தெரிஞ்சிருச்சு. ஏன்னா வழி அருகே உட்கார்ந்து இருந்த மனுஷன் இப்ப வழியும் தெரிஞ்சிருச்சு, அவன் கண்களும் திறக்கப்பட்டது. இயேசுவுக்கு பின் சென்றான். தன்னுடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு இயேசுவுக்கு பின் சென்று நித்திய ஜீவனுக்கான வழியை அவன் அடைந்தான். சோ அடுத்து ரட்சிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு வருகின்ற நிலைமை, நீங்கள் வழியை தெரிஞ்சாச்சுன்னா அந்த வழியை பின்பற்றி இயேசு நடந்து சென்ற அந்த பாதையில, இல்ல இயேசு கடந்து சென்ற அந்த பாதையின் வழியாக கடந்து சென்றால் மட்டும்தான் நமக்கு நித்திய ஜீவன். சோ இந்த சம்பவத்துல இவ்வளவு ரகசியம் இருக்கிறது. ஒரு ரட்சிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைங்கள் முதலாவது நம்ம சபிக்கப்பட்டவர்களாக இருந்தோம், அடுத்து நம் கண்கள் குருடாக்கப்பட்டு இருந்தோம். இப்பொழுது இயேசுவை தெரிஞ்சு கொண்டு அவர் கூப்பிடும் பொழுது இயேசுவை தெரிந்து கொண்டோம். இப்ப என்னை சமுதாயம் என்னை ஒதுக்குனது, சமுதாயம் என்னை அகற்றினாலும் நான் இயேசுவை என்ன சொல்றேன், ஒரு நாளை விட்டு போகவில்லை, திடன் கொண்டு தைரியமாக இருந்து இயேசுவை பின்பற்றினேன். இப்ப என்னுடைய விசுவாசம் ரட்சிக்கப்பட்டது. என்ன சொல்லுங்க, இப்ப இயேசுதான் வழி என்று அறிந்து கொண்டு இயேசுவை பின்பற்றி நடக்கிறேன். சோ ரட்சிக்கப்பட்டு வருகிற இல்லை இன்னும் சரியாக ரட்சிக்கப்படாம இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் இதன் பாதையில கடந்து போனா மட்டும்தான், நாம் இயேசு பின்பற்றின வழிகளை கடந்து போனா மட்டும்தான் நித்திய ஜீவனுக்கு போக முடியும். சோ ரட்சிப்பின் அனுபவம் இல்ல ரட்சிக்கப்பட வேண்டிய முறைகள் என்று கூட நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.